நம்மளோட லைஃப்ல வந்துட்டு நம்ம நிறைய பேர் நம்ம பாதி வாழ்க்கையை அழிச்சுக்கிறதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு யோசிச்சு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் வருத்திக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டு அதிலே மூழ்கி போயிடுறீங்க. சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன், பிடிச்சா கேளுங்க, பிடிக்கலன்னா வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடந்த காலத்தை வந்து நம்மளால மாற்ற முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதுல நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், இன்னல்கள், வெட்டுக்குத்து, பெரிய போராட்டம், பயங்கர மனக்கசப்பு எல்லாமே இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு அதையும் மன்னிச்சு அதுலயே நீங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம். பட் what ever என்னவா இருந்தாலும் சரி, நீங்க அதுல இருந்து நீங்க வெளியில வந்திருக்கீங்க, இப்போ நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னா முதல்ல அந்த கடந்த கால லைஃபுக்கு நன்றி சொல்லுங்க, அதோட கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நீங்க இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கீங்க அப்படின்னா மேபி நீங்க இப்படி நல்லா இருக்கிறதுக்கு அந்த கடந்து வந்த பாதை கூட உங்களுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஃபியூச்சர் ஃபியூச்சரை வந்து நம்மளால தீர்மானம் பண்ணவே முடியாது. ஆனா விதியை மதியால வெல்லலாம் அப்படிங்கிறது உண்மைங்க. உங்களோட ஃபியூச்சரோட கோல் என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக மன தைரியத்தோட, திமிரோட, ஒரு எப்படி சொல்றதுன்னா நிறைய கஷ்டங்களோட பின்னி பிணைஞ்சு போராடி நீங்க முன்னேறி வரணும்னு நினைச்சு நீங்க பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டா அந்த ரீச்சை போய் டச் பண்ண முடியாட்டியும் அதுக்கு பக்கத்துலயாவது நம்மளால போயிட முடியும். இது பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொல்றேன். பட் எல்லாமே கொஸ்டின் மார்க். கடந்த காலமும் வந்துட்டு முடிஞ்சு போச்சு, ஃபியூச்சரும் கொஸ்டின் மார்க். பட் இப்ப இருக்கிற இந்த காலம் வந்துட்டு ரொம்பவே அழகானது, நமக்காக உருவாக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம சந்தோஷமா வாழணுங்க. இங்க நம்ம எல்லாருமே வந்துட்டு என்ன அப்படின்னா ஃபியூச்சரை நினைச்சே நம்ம பயந்து ஓடிட்டு இருக்கோம். சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும், ஓகே, அது வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு இயல்பா நடக்கிற விஷயங்கள், தோன்ற விஷயங்கள். பட் நீ அடுத்தவனை கஷ்டப்படுத்தி, அடுத்தவனை அடிச்சு மிதிச்சு உதச்சி அவனை வந்து கீழே தள்ளி விட்டு அவனை அவனை ரொம்பெல்லாம் மன கஷ்டங்களெல்லாம் உருவாக்கி நீ மேல வந்துதான் உன் குடும்பத்தை பார்க்கணும், நீ முன்னேறி வரணும்னு நினைச்சினா அது கண்டிப்பா நிலைக்காது. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம வந்து கடவுள் கண்லேருந்து கூட தப்பிச்சலாம், ஆனா கர்மா கண்லேருந்து கண்டிப்பா தப்ப முடியாதுங்க. நீங்க எவ்வளவு விஷயம் பண்ணாலும் சரி, மத்தவனுக்கு தெரியாம இருக்கும், ஏன் உங்க கூடவே இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம இருக்கும், கடவுளை நீங்க ஏமாத்திடலாம். ஆனா கர்மா வந்துட்டு நீங்க இதை விட்டு நீங்க எப்ப போறீங்களோ அந்த மண்ணை விட்டு, அப்ப உங்களுக்கு பதிலடி நிச்சயமா இருக்கு. இதனால நீங்க மட்டும் பாதிக்க மாட்டீங்க, உங்களோட சுத்தி இருக்கிறவங்களும் கண்டிப்பா பாதிப்பாங்க. சோ யாரையும் மனதளவுல கஷ்டப்படுத்தி அவங்கள வந்துட்டு வேதனைப்படுத்தி நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா வாழ முடியாது. ஏன்னா கூட இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு நினைப்புலதான் சுத்துறீங்க. ஓரளவு நல்லா போயிட்டு இருக்கோம், நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா யாருக்குமே பொறுக்கிறது இல்ல. ஏன் இந்த மாதிரி கெட்ட எண்ணம், மனசு ஃபுல்லா அழுக்க வச்சுட்டு நான் முன்னேறேன். நிறைய பேர் இங்க பண்றது என்னன்னா, மனசு ஃபுல்லா அழுக்க வச்சுட்டு நீ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவ, நான் போராடுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உன்னோட ரிஸ்க் எடுக்கிற விஷயம் வந்துட்டு மனசு சுத்தமா இருந்து நீ பண்ணும்போது தான் அது வந்து சக்சஸ் ஆகும். உன் மனசு ஃபுல்லா அழுக்க வச்சுட்டு மத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு நீ மேல வரணும்னு நினைச்சு நீ எவ்வளவு போராடினாலும் அது சரிஞ்சுக்கிட்டே தான் போகும், உன்னோட லைஃப்ல முன்னேறவே முடியாது. ஆண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயும் சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. நம்ம மனசுல எவ்வளவு தைரியம் இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்துட்டு அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை பண்ண அப்படி ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பயமுறுத்திட்டே இருப்பாங்க. அவங்க யார் எது சொல்றதையும் கேட்காதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதன்படி ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அது நமக்கு சக்சஸ்ஃபுல்லா தான்.